இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் karakulambu. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் டக்குன்னு இது போல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போது பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, 10 சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நான் இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போது 7-8 பல் பூண்டு இதுவும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
<laughs> பேக்ரவுண்டில் வாய்ஸ் கேட்குதுங்களா? அது நம்ம வீட்டு குட்டி பையன் தான் குக் பண்ணும்போது உள்ளே வந்துட்டாங்க. ஓகே, இப்போது
இதெல்லாம் முக்கால்வாசி வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது மசாலா சேர்க்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு பெஞ்சு பெருங்காயத்தூள். கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நுணுக்கி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இந்து உப்பு சேர்த்து இதெல்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வு சிம்மிலே வச்சு இதெல்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு துண்டு புளியும் சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் இது போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ நம்ம கத்திரிக்காய் மட்டும் தனியாக வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கத்திரிக்காவை நீங்கள் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காவை நம்ம எண்ணெயில் வணக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் முக்கால்வாசி வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இது கூட நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், கத்திரிக்காய் முக்கால்வாசி அளவுக்கு வதங்கி வந்தாச்சு. இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் நீங்கள் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை ஒரு கொத்து. இதை நல்லா பொரிய விடுங்க. 2 சின்ன வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 4-5 பல்லு பூண்டும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் எண்ணெயில் நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. கலருக்காக மட்டும் நான் கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாலாம் இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிச்சா போதும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் இதெல்லாம் கலந்து விட்டுக்கோங்க.
2-3 கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காய் பால் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இந்த டைமில் நாம் வேக வச்சுருந்த கத்திரிக்காவை இந்த சேர்த்து 2-3 கொதி விடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். ஒரு லிட்டு போட்டு மூடி வைங்க. சிம்மில் வச்சுருங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், kathirikka kolambu ரெடி ஆயிடுச்சு. வாசனை நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இது ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது.
வாசனை நல்லா கமகமன்னு வருது. இது செய்யும் போது என் ஹஸ்பண்ட் 2 தடவை வந்து எட்டி பார்த்துட்டு போயிட்டாரு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.